என் பேர் ஆர் Sivakumar. நான் noble matriculation ஸ்கூல்ல படிக்கிறேன். நான் வந்து 499 வாங்கியிருக்கேன் 500க்கு. ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் ஸ்கூல் State first வந்திருக்கு. என்னோட ஃபர்ஸ்ட் thanks வந்து நான் பிரின்சிபல் சாருக்கு சொல்லிப்பேன். அடுத்து வந்து டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க எங்களோட அவங்க தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அந்த ஹார்ட் ஒர்க்கோட சாம்பிள்ஸ் தான் நாங்கள். லாட் ஆஃப் அட்வைசஸ், நிறைய அட்வைசஸ், டிப்ஸ் நிறைய கொடுப்பாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. எதையா இருந்தாலும் எழுதி பார்க்க வச்சிருவாங்க. அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே எல்லாரும் சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணனால தான் இந்த State first எனக்கு வந்துச்சு. அப்புறம் வந்து வீட்டில் வந்து நான் 9 o'clock மேலே வந்து கண் விழிச்சு படிக்க மாட்டேன். காலையில வந்து ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு படிப்பேன். எதையும் வந்து மக்கப் பண்ண மாட்டேன். நல்லா புரிஞ்சுதான் படிப்பேன். கண்ணுக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் வந்து என் கோலை எழுதி வச்சுப்பேன். அதனாலதான் வந்து அதை பார்க்கும்போதெல்லாம் படிக்கணும் படிக்கணும்னு தோணும். கிளாஸ்ல கூட எழுதி வச்சிருக்கோம், போர்டு எல்லா இடத்துலையும் எழுதி வச்சிருக்கோம். என் ஃபியூச்சர் எய்ம் வந்து சிஏ ஆகணும். நான் சிஏ ஆகணும். அதுக்கு +1 +2ல வந்து நான் காமர்ஸ் அக்கௌண்டன்சி குரூப் எடுக்கணும். எடுத்துருவேன். +2லையும் கண்டிப்பாக State first வருவேன்.